நான் வந்து 3 வேள சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம்.
சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தது. சரின்னு புக்கு கிக்கு நல்லா கோயம்புத்தூர்ல இயற்கை வாழ்வியல் சங்கம்னு ஒரு சங்கம் இருக்கு. அங்க போய் சேர்ந்ததுக்கப்புறம் சில நல்ல அறிவுள்ள மனிதர்கள்லாம் சொன்னாங்க. நம்ம உடம்புல வர அனைத்து நோய்க்கும் காரணமே நம்ம வந்து தேவையில்லாம பசிக்காம சாப்பிட்றது தான். 3 வேள சாப்பிட்றது தான் பெரிய நோய். அதனால 2 வேள சாப்பிடுங்கன்னு சொல்லி இப்போ 11 மணிக்கு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் 6லேருந்து 7 மணிக்குள்ள ஒரு சாப்பாடு. காலைல ஏஞ்சோடனே ஒரு டீ தண்ணி, ஏதாவது மூலிகை தண்ணி, ஏதாவது இலை, கொய்யா இலை, நாவ இலை, மா இலை போட்டு சாப்பிட்றது. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு டீ, இந்த மாரி தேநீர், மூலிகை குடிநீர் சாப்பிட்றது. இவ்வளோதான். ஆனால் நீங்கள் என்னடான்னா ஒரு வேளை தான் சாப்பிட்றேன்றீங்க.
ஆமாம், நைட்டு நான் காலையில் நைட்டு இட்லி ஊற்றுனுச்சு பாப்பா.
சரி, இட்லி சாப்பிடுவீங்களா?
எனக்கு கேட்டுங்க கேளுங்க.
இட்லி தோசை?
அம்மா அம்மா நீ ஒரே ஒரு இட்லினாலும் சாப்பிடுவேன்.
ஆ
அம்மா அம்மா எனக்கு வயிறுலாம் சரியில்லை.
ஆ ஆ ஆ
நம்ம வந்து இங்கே இருக்கிறோம், ஒரு ஆச்சிட்டு போக கூட மனுஷன் கிடையாது.
ஆ.
திடீர்னு அந்த பையன் கிளம்பி ஓடிடுமா வெளியூருக்கு, நம்மளுக்கு யாரும் கிடையாது.
ம் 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 ம்.
எனக்கு வேண்டாம்மா, காலையிலனா வேணா நான் சாப்பிட்றேன், ஒரு வேளை சாப்பிட்றேன், எனக்கு இப்போ வேண்டாமான்னா
சரி. ஆனால் பொதுவாக எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க? 3, 4 மணிக்கு சாப்பிடுவீங்களா?
3 மணி ஆகிடும். ஒரு நாளைக்கு 3:30 ஆகிடும், ஒரு நாளைக்கு நேற்று 4:30 மணிக்கு சாப்பிட்டோம்.
3 மணி, 3:30 ஆகிடும். காய்கறி குழம்பு வச்சு ஏதாவது சாம்பார்.
சாம்பார், வாழைத்தண்டு போட்டு சாம்பார்.
வாழைத்தண்டு அருமையாக இருந்தது. நேற்று நீங்கள் கொடுத்தீங்களே, செஞ்சு சாப்பிட்டோம்.
ஆ ஆமாம், முந்தம்.
அவ்வளோ நல்லா இருந்தது. என்ன இப்போ வாழை மரம் அது? மொந்தம்.
ஆ
நல்லா அப்படியே பிஞ்சு இலசா இருந்தது.
ஆமாம், நாரே இல்லை.
அப்படியே நாரே இல்லை, அதிசயமாக இருந்தது.
இங்கே இருக்கிற மரம் அப்படியே நார்.
நல்லா இருந்தது.
எங்கள் வீட்டில் இருக்கிற மரம் என்னத்தை நீங்கள் நூல் சுற்றி எடுத்தா வேணும், அந்த நார் போகவே போகாது முள்.
வாயை சாப்பிட முடியாது. மறுபடியும் இருக்கும். சரி, இந்த ஒரு வேளை வந்து நீங்கள் எப்போலேருந்து சாப்பிட ஆரம்பிச்சிங்க ஒரு வேளை சாப்பாடு?
எனக்கு வந்து 2 பிள்ளையுமே சிசேர் பண்ணி தான் எடுத்தாங்க, இந்த பாப்பாவும் தம்பியும்.
அப்படியா? உங்களுக்கு அந்த காலத்துலேயே எப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாகப்பட்டினத்தில்.
என்ன இப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், எனக்கு 2 பிள்ளையுமே சிசேர் தான். எங்கள் பாப்பா கேளுங்க, எனக்கு 28ல் நடந்தது.
எந்த வயசில் அது? 28ல். அந்த காலத்துலேயே சிசேரியன் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க.
20.
ஆ ஆ ஆ.
அப்போ வந்து ஃபஸ்ட்டு பையன் எனக்கு சுய பிரசவம் ஆகிட்டேன், நார்மலாக ஆகிட்டான்.
சரி சரி. ம்.
ரெண்டாவது பிள்ளைங்க வந்து எனக்கு அந்த பிள்ளை 10 வயசுக்கு மேலே தான் இந்த பிள்ளைங்க இருந்தது எனக்கு.
ஆ ஆ ஆ. சரி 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 சரி.
நான் உண்மையாக சொல்லுவேன் சார், நான் வந்து ரெண்டாம் தரம் இவருக்கு.
அது குடும்ப குடும்ப விஷயம் விடுங்க, அது வேணாம்.
அவர் வந்து மோதிரத்துக்கு வந்து 2 பையனும் அவருக்கு.
சரி சரி சரி. ம் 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 ம்.
அந்த 2 பையனும் இருக்கு. ஒரு பையன் தவறிட்டாரு, இப்போ ஒரு பையன் தான்.
இப்போ உங்களுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு வேளை சாப்பாடு உங்கள் முழு அந்த ஒரு நாளைக்கும் சக்தி கொடுக்குதா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் எதுவுமே பிரச்சனை கிடையாது, நீ எதுவுமே கிடையாது.
நோய் நொடி எதுவுமே, மூட்டு வலி, அந்த வலி?
இந்த பாருங்க, எழுந்திரிச்சு இப்போ மாடு கட்டியிருக்கிறான், நம்ம மாட்டுக்கு தண்ணி ஊற்றினா, மாட்டுக்கு தண்ணி வச்சேன், இப்போ மாட்டை கொண்டாந்து கட்டிக்கிறேன்.
அதான் சொல்கிறேன். காலைல எழுந்துச்சி மாடு தண்ணி வச்சிங்க, மாட்டை கொண்டு வந்தீங்க. ஆ
அடுத்தபடியாக அடுத்த சுற்றி மாட்டை இங்கே மாட்டிக்கிட்டு கிடக்குமோ, மாட்டுக்கு ஏற்றப்பட கொல்லையில் பிள்ளை இருக்கணும், ஆட்டுக்குட்டி மேய்க்கிறது, ஆட்டுக்குட்டிக்கு பிள்ளை இருக்கணும்.
ஆ ஆ ஆ. ஆடு வேறு இருக்குது. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அது முடிஞ்சுட்டா இப்போ ரெண்டும் உட்காந்துரும். யார் எங்கள் அண்ணன் பொண்டாட்டி இன்னொரு பொண்ணு ஒன்று இருக்கு பாருங்க, அது ரெண்டும் உட்காந்துருமா.
சரி சரி சரி. ஆ
இப்போ நான் சமையல் கட்டில் போகணும்.
ஆ ஆ, ஆ.
பூந்துக்கிட்டு
காய்கறிலாம் இங்க பக்கத்துல உள்ளதே வாங்கி இப்ப நீங்க முடிஞ்ச அளவுக்கு தோட்டத்திலேயே இருக்கு எல்லாமே ஓரளவு.
இப்போ தான் போட்டுருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி பாப்பா திருவாரூர் போய் தான் வாங்கிட்டு
இப்ப தான் போட்டுருக்கு. முன்னாடி திருவாரூர் போய் தான் வாங்கிட்டு வரணும். வண்டியில போயிட்டு வாங்கிட்டு வந்துருவாங்க.
வண்டியிலே வாங்கிட்டு வந்துடுவாங்க.
சரி, சரி, சரி. Very good, very good. நல்ல விஷயம் தான்.
எல்லா ஜாமானும் போய் ஸ்டோரில் போய் வாங்கிக்கிட்டு காய்கறி போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
சரி, சரி. ம், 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 ம். இப்ப நீங்க தேவையில்லாம சாப்பிட்டனால தான் உங்களுக்கு வந்து சாப்பிட்டா தான் உடம்புல எடை போடும்.
அதான் ம்.
குண்டாயிடுவாங்க. அது இல்ல உங்களுக்கு இல்ல.
எனக்கு வேண்டாம் குண்டு.
பொதுவா சொல்றேன் நானு.
ம் ம்.
குண்டானா தான் மூட்டு வலி வரும். அந்த எடைய தூக்கிக்கிட்டு சுமக்கணும்ல இந்த காலு. அதனால தான் மூட்டு வலி வரும்.
நான் என்ன சொல்கிறேங்க, அவங்களுக்கு சுகரு ப்ரெஷர்.
ம். ம்.
நெய் சாமான் சாப்பிடாதுங்க, இனிப்பு சாப்பிடாதீங்க, நம்ம அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஆமா, ஆமா. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது தான். ஆமா, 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 ஆமா.
அப்புறம் எங்கே கால் வச்சு நான் கால் வச்சே கை வச்சே விடுவாரு.
புரியுது, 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 புரியுது. உண்மதான், உண்மதான், உண்மதான்.
நம்ம வயிறை நம்ம உடம்ப காவுந்து பண்ணிக்கிட்டோம்னா நம்ம நாளைக்கு இருக்கிறதுனா நம்ம கட்டுப்படுத்திக்கணும்.
ஆமா, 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 ஆமா. ஆ. உண்ம, உண்ம. அப்ப நீங்க சொல்ற மாரி பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஒரு வேள சாப்பிட்டாலே போதும்.
ஒன்று நம்ம உடம்ப நம்ம கட்டுப்படுத்திக்கிட்டோம்னு வச்சுக்கலாம், எங்கேனாலும் ஓடலாம்.
ஆமா, ஆமா, ஆமா. நாக்கு சுவைய கட்டுப்படுத்தணும்.
கட்டுப்படுத்தணும். நான் ஜாங்கிரி கொடுத்தா திங்க மாட்டேன்.
ஆ, ஆ, ஆ. ஏ அப்பா!
ரொட்டி சுகர் ரொட்டின்னு விற்கிது.
ஆ. ஆமாமா.
அந்த ரொட்டி வாங்கிட்டு அது வாங்கிட்டு வந்து அதுக்கு முன்னாடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் கெடுதலு. கண்ட கண்ட ஆ. ம்.
அது எனக்கு கொஞ்சம் சரியில்லை, அதையும் நிப்பாட்டிக்கிட்டான்.
செரிக்காது சார். ஆ, ஆ, ஆ.
கோதுமை பிரெட்டு விற்கிது.
ஆ.
அந்த கோதுமை பிரெட்டு தான் வாங்கிட்டு வருவாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க.
ஆ, ஆ, ஆ. சரி, சரி, சரி.
இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க சுகர் மாத்திரை சாப்பிட்றாங்க, ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்றாங்க.
ஏன் அவர் தான் சைக்கிள்ல போறாப்லயே இங்கேருந்து நன்னிலம் போறாப்ல, வராப்ல.
அவங்களுக்கு முட்டி வலியெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு முட்டி வலியெல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்க சாப்பிட்றாங்க.
ம், ம். அதனால.
நான் எந்த மாத்திரையுமே சாப்பிட மாட்டேன்.
ம். அதுதான் நல்லது.
நான் சோறம் அடித்தா கூட நான் மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்தா கூட அப்படியே கும்மு கும்முன்னு மூடி வச்சு விட்டு நல்லா சாப்பிட்டுட்டேன்னு சொல்லிவிடுவேன்.
Very good, very good. ஆ, ஏன்னா இந்த மாத்திரையில கண்ட கெமிக்கல் இருக்கும். அது வந்து உங்க லிவர் இருக்குல்ல, கல்லீரலையும், கிட்னியும் பாதிக்கும். அதிகமா சாப்பிட்டா.
அப்படின்னு நான் மாத்திரையெல்லாம் சாப்பிடவே மாட்டேன்.
அதனால எதுவுமே சாப்பிடாதீங்க. இயற்கையா ஏதாவது மூலிகைகள், ஏதாவது முசுமுசுக்கை அது இது என்னென்ன இருக்குதோ தூதுவளை, கற்பூரவள்ளி அந்த மாரி சாப்பிட்டாலே எந்த நோய் நொடியும் வராது. குறிப்பா நீங்க இந்த ஒரு வேள சாப்பிடுறீங்கன்னு கேட்டோனே எனக்கு அதிசயமாயிட்டு.
ஆமாங்க, கேளுங்க.
எப்படி? ஏன்னா அந்த காலத்துல வந்து முனிவர்கள் அந்த மாரிலாம் இருக்காங்கல்ல, பெரிய பெரிய அந்த காட்டுல தவம் இருக்காங்க.
எங்க
அவங்க தான் வந்து ஒரு வேள சாப்பிடுறது. ஏதாவது பழங்கள் சாப்பிட்டு அப்படியே அமைதியா இருப்பாங்க. சூரிய வெளிச்சம், காத்து, தண்ணியிலேயே சக்தி இருக்கு. அதையே கிரகிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு நோய் நொடி இல்லாம வாழ்வாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள தான் பார்க்குறேன். ஒரு வேள சாப்பிடுற மனிதர். பெரிய விஷயம்.
இந்த வீடே எனக்கு நோயாது, என் உடம்பு இந்த வீடே நோயாது.
ஆ.
அப்படி சாப்பிடுவோம். 3 வேளையும் 4 வேளையும் சாப்பிடுவோம்.
ஆ. ஒரு காலத்துல அது ஒரு காலம்.
அப்போ
ம்.
குழந்த பிறந்துச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு குடும்பத்துக்கு போனேன், அத்தனை நபரையும் பார்த்தேன், கம்மி பண்ணிக்கிட்டேன்.
ம். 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 ஆ, very good, very good.
என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இவங்களுக்கு போகணும், இவங்களுக்கு போகணும், இவங்களுக்கு போகணும், அப்படியே ஒரே கூட்டணியாக நாங்கள் இருந்தோம்.
ஆ. ஆ, கூட்டு குடும்பமா இருந்தீங்க.
நான் ஓப்படியே 4 கொழுந்தா கூட்டாளி அப்படியெல்லாம் பிள்ளைங்க கொழுந்தனாட்டு பிள்ளைங்க ஒரே குடுத்தனையாக இருக்கா பார்ப்பேன்.
ஆ. ம். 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 ம்.
எனக்கு கம்மியாக ஆகிடும்.
ம்.
ஏன்னு தெரியும்.
ம்.
எல்லாருக்கும் போட்டால் நான் தான் போடுவேன்.
ஆமா, ஆமா. கூட்டு குடும்பத்தில இருக்கும்போது எல்லாருக்கும் பரிமாறிக்கிட்டு, அதுக்கப்புறம் தான் கடைசியில என்ன இருக்கோ சாப்பிடுறது.
போடுவேன். அதுவே இருந்தால் சாப்பிடுவேன், இல்லையா கம்முன்னு நான் பாட்டே இருந்துருவேன்.
ஆ. ம். ம்.
அப்படியே பட்ட இருந்துட்டு இப்போ என்னென்னா சாப்பிட்டு ஏதாச்சும் நினச்சிக்கிட்டு ஐயோ பசியாக இருக்குன்னு சாப்பிட்டோம்னு வச்சுக்கலாம், ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டு
ஆ. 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 ஆமா, ஆமாமா. நல்ல தூக்கம் வரும். தூக்கம் வந்தா வேலை செய்ய தோணாது.
தூக்கம் வரதில்ல.
இல்ல சாப்ட்டா அதிகம் சாப்பிட்டுட்டோம்னா ஓ!
எனக்கு வயிற்று பக்கம் கிளம்பிடுது.
அது ஒண்ணு.
அதுக்குன்னு பார்க்கறது நம்ம உடம்பு நம்மளே கவர்ந்து பண்ணிக்கணுமான்னுட்டு எதுக்குமே போகக்கூடாது.
ம். அவ்வளோதான், அவ்வளோதான். சரி, எந்த வருஷம் பொறந்தீங்க நீங்க?
நீ எனக்கு தெரியாத எங்க எந்த காலத்தில் எங்களை எல்லாம் வளர்த்தாங்க.
சரி. சுதந்திரம் அடைஞ்சது ஞாபகம் இருக்கா?
ஜெபம் அது சபையில் போய் சேரும்போது தான் நாங்கள் 40 வருஷம் ஆக போகுது நாங்கள் சர்ச்சில் போய் சேர்றது.
40 வருஷம்.
அப்போ வந்து எனக்கு வந்து 28ல் பிறந்துச்சு.
உங்களுக்கு குழந்தை எத்தன வயசுல பொறந்தது? ஆ. 28.
ம்.
உங்க பெரிய பையனுக்கு என்ன வயசு?
எங்கள் பெரிய பையனுக்கு 30 வயசு நடக்குது.
30. அப்ப 28, 30 சேர்த்தா 58.
58 வயசு நடக்குது இப்போ.
58லேருந்து 60க்குள்ள இருக்குது. ஆ.
வந்து வர போகுது எனக்கு.
ஆ. சரி, ஏன் பள்ளி ஏன் உங்களுக்கு காணோம் உங்களுக்கு?
அவங்க அடித்து என்னை தள்ளி விட்டுட்டாங்க பீரோவில் ஒரு சண்டையில்.
<laughs> சின்ன வயசுல ஆ?
அதான் நான் உண்மையாக தான் உண்மையாக தான்.
இப்பயா?
அந்த பையன்லாம் ஒரு நம்ம பிள்ளையில ஒரு பிரச்சனை ஒன்று வந்துட்டு பிரச்சனை இருக்கும்போது
சரி, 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 சரி. ஆ. எல்லா குடும்பத்திலும் இருக்கிறது தான் விடுங்க. என்ன இருக்குது இதுல.
உண்மையாதாங்க சொல்கிறேன்.
அதான், அதான், அதான்.
ஒரு பணம் இருந்துச்சு. நான் என்ன சொன்னேன்னா, நம்மளுக்கு வந்து வீடு வேணும், நம்ம நல்லா இருக்கணும்.
ம். ம். ஆமாமா. ஆமாமா.
வீடை வந்துட்டு வந்து அழகுபடுத்திக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. உண்மதான், உண்மதான், உண்மதான்.
நான் என்ன சொன்னேன்னா, பணம் இருக்குது பேங்கில் போட்டு வைங்க, நம்மளுக்கு பீரோலாம் வேண்டாம், பெட்டி இருக்குது, நம்ம பெட்டிக்குள்ளே துணிமணி வச்சுக்குவோம்.
ம். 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 அவங்களுக்கு ஒரு ஆசை வாங்கணும். நம்ம வீட்ல இந்த பொருள் இருந்தா நல்லாருக்கும் அப்படின்னு.
ஆனால் நான் வந்து இப்போ வேலைக்கு போயிட்டேன், கொத்தனார் வேலைக்கு போயிட்டேன்.
ஆ. ம்ஹ்ஹ்ம். கொத்தனார் வேலைக்கா?
ஆமாம்,
எப்படி அதுக்கு அனுபவம் வேணாமா?
வேலைக்கெல்லாம் போவேன். அப்போ போனேன்.
ஆ, கரண எடுத்து கொரண எல்லா வேலையும் பண்ணி சித்தாள் வேலைக்கு.
சித்தாள் வேலை, கல் எடுத்து கொடுக்குறது, மண் கொடுக்குறது இப்படின்னு.
ஆ. சரி, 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 சரி. நன்னிலத்தில.
அங்கே வெளியூருக்கு போயிருந்தோம்.
ஓஹோ! சரி, சரி.
போயிட்டு வாரம் பீரோ இருக்குது.
ஆ, ஆ.
அப்போ கேட்ட பாருங்க, ஏன் அந்த பீரோ அப்படின்னு கேட்ட மாதிரி சண்டை வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வாய் வகை வார்த்தை வந்துட்டு தள்ளி விட்டாங்களா, போய் குப்பரை போய் இந்த பீரோவில் விழுந்துடும் 15
<laughs> சரி, சரி, சரி. சரி, சரி, சரி. ஆ. ஆ. சரி, சரி. குடும்ப விஷயம்லாம் சொல்லக்கூடாது. அது வேணா விடுங்க பரவால்ல. பர்சனல் அது.
அப்படின்னு.
ஆனா உங்க பெரிய விஷயம் எத்தன வருஷமா இருக்கீங்க இந்த ஒரு வேள உணவுங்கிறது?
நான் அப்பையிலேருந்து இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து எனக்கு அளவு சாப்பாடு தான் கொடுத்தாங்க. அந்த அம்மா சாதத்துக்கு மேலே சாப்பிடக்கூடாதுட்டாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ.
ரெண்டு பிள்ளையுமே சிசர் பண்ணிட்டேன்னா அதுலேயே எனக்கு பழகிட்டு.
சரி, சரி, சரி. ஆ, பழகிடுச்சு உங்களுக்கு. காலையில எழுந்திரிக்கிறப்பலாம் சிரமம்லாம் இல்ல உங்களுக்கு?
அளவு எதுவுமே கிடையாது.
சக்தி இருக்கு. எந்திச்சோனே ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க.
ம் ம்
எந்திச்சு எல்லா வேலைகளையும் செய்றீங்க. என்னென்ன வேலை செய்வீங்க காலைலருந்து?
எல்லா வேலையுமே செய்வோம் சார்.
ஆ, எல்லா வேலையும்.
எல்லா வேலையும், இந்த வீடு கூட்டுறது யாரும் நான் எப்போதுமே இங்கே மட்டும் இருக்கும் கிடையாது, எங்கள் வீட்லேயுமே
காலைல 5, 5:30க்கெல்லாம் எந்திச்சிருவீங்க. ஆ, எங்க? வீட கூட்டிட்டு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, சாணி கரைச்சு போட்டுட்டு, வீடு மொழுவீங்க.
எல்லாம் கூட்டிட்டு சாணி கரைச்சி போட்டு வீடு மொழிட்டு, வீடு வந்து வந்து அப்போ வந்து மண் தரை, எங்கெல்லாம் மண் தரை கூரை.
ஆமா. அப்பலாம் இப்ப மண் தரை தான். சரி, சரி. கூர கூர வேற. பண்ணி தான் ஆகணும்.
நாங்களாம் பெருமையாக நான் பேசிக்கல, என் வீடு மாடி வீடு, என் வீடு மச்சு வீடுன்னு நான் சொல்லவே இல்லை.
ம். ம். ஆமா, ஆமா. ஏன் சாணி கலக்குறீங்க? அது நல்லதா உங்க வீட்டுக்கு? பூச்சி பொட்டுலாம் வராது.
ஆமாம், பூச்சி புட்டு வராது அப்படின்னு நான் போட்டு நான் மொழிகிட்டு வந்துடுவேன்.
ஆ, ஆ, ஆ. அதுக்கப்புறம்?
மொழிகிட்டு வந்துட்டு அடுப்படியை மொழிகிட்டு டீ போடுவேன்.
ம். ம். ம்.
அப்போ தான் சின்ன கேஸு.
ஆ, ஆ. ஆமாமா.
அப்போ விறகடுப்பு டீ தாங்க போடுவேன்.
அப்புறம் அடுப்பு விறகு அடுப்பு தான். ஆமாமாமா.
டீ போட்டு குடிச்சிட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு எல்லாம் சாப்பாடு செஞ்சு பசங்களுக்கு சாதம் கலக்கணுமா, எதாவது செய்யணுமா செஞ்சு வச்சுட்டு அடுப்பில் செஞ்சுட்டு எல்லா வேலையும் அவங்கவுங்களுக்கும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு வயலுக்கு வயல் வேலைக்கு போயிடுவேன்.
ம். ம். பள்ளிக்கூடம் போற பசங்கள்லாம். ஆ. ஆ. சரி, சரி. பண்ணி வச்சுட்டு. ஓ! வயல் வேலைக்கு போவீங்க.
போயிட்டு வரதுக்குன்னா அந்த பசங்க கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிட்டு
ஆஹஹ. ஆ, கொஞ்சம் பெரிய பிள்ளன்னா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ஒத்தாசையா கூட மாட.
நான் வரக்கட்டு பாப்பாவும் தம்பியும் என்ன செய்வாங்க, கொஞ்சம் வேலை பார்த்து ரெடியாக வச்சுருப்பாங்க.
ஆ. ம். சரி, சரி. சரி, சரி.
நான் வந்ததும் டீ போட்டு கொடுத்துட்டு அதுங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்குறதா செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கு மட்டும் சாதம் வச்சு 8 மணிக்கெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு படுத்துருவோம்.
ம். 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 8 மணிக்கெல்லாம் படுத்துருவீங்க. அதுதான் அழகு. அப்பதான் காலைல எந்திரிக்க முடியும்.
ஆமாம், நான் 8 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டு எங்கள் வீட்டில் இன்ன வரைக்கும் டிவி கிடையாதுங்க.
டிவிலாம் கிடையாது. ஆ. வெரி குட். நல்ல பழக்கம் அது.
இன்ன வரைக்குங்க.
நல்ல பழக்கம். டிவி, ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் வந்து கெடுக்கும் நம்மள.
எங்கள் பாப்பா கேளுங்க, உங்கள் அம்மா சொன்னது உண்மையாக பொய்யா பாப்பா அப்படின்னு கேளுங்க.
ம். ஆ. சரி, சரி, சரி.
எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரங்க டிவியே பார்க்கக்கூடாதுன்ட்டாங்க.
ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
கெட்டு முடுங்கோ, அதை பார்க்கணும் இது பார்க்கணும்.
கெட்டு குட்டிச்செவுராயிடுதுங்க எல்லாமே. ஆமா.
எங்கள் பாப்பாவுக்கு கல்யாணம் 10 நாளுங்க தான் நான் செல்லு வாங்கி கொடுத்தோம்.
பார்த்தீங்களா? இதுவும் ரொம்ப கெடுதல் இந்த மொபைலு, செல்லு. இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா, நேரம் வீணாவுது.
எங்கள் மருமகன் பிடுங்கி எடுத்ததுல தான் நாங்கள் செல்லே வாங்கி கொடுத்தோம் எங்கள் பாப்பாவுக்கு.
அத் ம். பாருங்க.
எங்கள் பையனுக்கும் அவனும் வெளியில் போய் இப்போ வேலைக்கு போய் தான் செல்லு வாங்கியிருக்கான்.
ம்.
எங்கள் பையன் பிள்ளைங்களுக்கெல்லாம் எதுவுமே நாங்கள் வாங்கி கொடுத்தது கிடையாது.
ம். நல்லது, நல்லது. அமைதியா இருக்கும் குடும்பம். அவங்கவங்க வேலைய பார்த்துட்டு நோய் நொடி இல்லாம நிம்மதியா இருக்கலாம்.
பள்ளிக்கூடத்தில் கொண்டு இப்போ போகிறது வர்றது, புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறது இப்படியா இருக்குங்க.
ஆமா. ஆ. ம். என்ன கொஞ்சம் வசதி வாய்ப்பு வர, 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 வர குடிசை வீடு வந்து மாடி வீடாகும்.
அதான்
இல்லையா? அடுத்தது வந்து நேர்ல போயிட்டு சொந்தக்காரங்கள பார்த்தது போக, ஃபோன்லேயே எல்லா கதையும் பேசி முடிச்சிறது.
ஆமாம்
இதுலயே தேவையில்லாததெல்லாம் பார்த்து, பார்த்து, பார்த்து நம்மளுக்கு நேரம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டு, பிரச்சனை வரும் குடும்பத்தில. எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா, இந்த மாடர்ன் வாழ்க்கை. காசு வர, வர நம்ம வாழ்க்கை மாற, மாற, மாற பிரச்சனை அதிகமாகுது. இல்லையா?
ஆமாம் ஆமாம், அரைக்கிறதுக்கு அதுலேருந்து இதுலேருந்து எல்லாமே வந்து வயல் வேலை வந்து.
எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு இப்போ. வாஷிங் மிஷின்லேருந்து, அதுலேருந்து, ஃப்ரிட்ஜ்லேருந்து எல்லாம். உடல் உழைப்பே இல்ல. இப்ப நீங்க வேலை செய்றீங்க சரி.
ஆமாம்,
மத்த மத்த வீடுகள்லாம் போய் பாருங்க பொம்பளைங்கள்லாம். முக்காவாசி சும்மா தான் இருக்காங்க.
படம்
டிவி பார்த்துட்டு, படம் பார்த்துட்டு, மொபைல் நோண்டிக்கிட்டு இதுதான்.
செல்லில் தான்.
அப்புறம் எப்படி உங்களுக்கு நோய் நொடி வராம இருக்கும்?
இந்த எங்கள் வீட்லேயே பாருங்க, எங்கள் வீட்லேயே பாருங்களேன், எங்கள் அண்ணன் பொண்டாட்டிய
எல்லா நோயும் வரும். அது சொந்தத்தெல்லாம் வேணாம் விடுங்க. அது விடுங்க பரவால்ல அது.
எங்கே பார்த்தாலும்
அது எல்லா வீட்லயும் அப்படிதான் இருக்குது. எல்லா வீட்லயும் அப்படிதான் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். அது என்ன பண்றது? மக்கள் அவங்கவங்க இப்ப உங்கள மாரி திருந்தணும் எல்லாரும். இல்லையா? ஏதாவது வேலை, வயல் வேலை, அந்த வேலை, மாட்டு வேலை, ஆட்டு வேலை இழுத்து போட்டு செய்யணும். பசிக்கும்போது சாப்பிடணும். இல்லையா? அவ்வளோதான். நோய் நொடி வரவே வராது. அருமை, அருமை.
ஏந்திச்சது எங்கள் உடம்பு சூரிய முகத்தில் காமிக்கும் பாருங்க.
பார்த்தீங்களா? அதுதான் முக்கியம்.
எனக்கு அதுதான் ஏந்திச்சது.
அதுதான்.
நான் என்ன செய்வேன்னாக்கா, ஏந்திச்சது வெளியில் வந்துட்டு தான் அதுக்கு பிறகு நான் உள்ளாரே போய்.
ம். பார்த்தீங்களா? Very good, very good. அதுதான் முக்கியமே.
இப்போ பாருங்க, எல்லா பாத்திரமும் எல்லாமும் க்ளீனாக அங்கங்கே இங்கங்கே.
ஆ. ஆ.
வாங்க இப்பயே வாங்க, நாங்கள் போய் சொல்கிறோமா, நான் சொல்கிறேன்.
Very good, very good. இல்ல, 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 இல்ல. நீங்க எப்படி போய் சொல்றீங்க?
அங்கங்கே கவுத்து வச்சுட்டு டீ போட்டு அவங்கவுங்களுக்கு வச்சுட்டு பிள்ளைக்கு பால், பொண்ணுக்கு பால், மத்தியானம் போடுறதுக்கு பால், எல்லாத்துக்கும் அவங்கவுங்களும் பங்குடு பண்ணி மூடி வச்சுட்டு ஆற விட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு விட்டு மாடு கிடக்க மாட்டு பாவம், நம்ம வயிறு சின்ன வயிறு, அது உடம்பே வயிறு அப்படின்னு தான் இங்கே கொண்டாந்து மாற்றி கட்டிட்டு.
ஆ. கவுத்து வச்சுட்டு. ம். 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 Very good, very good, very good. ஆ, ஆ, ஆ. ஆ. ஆமா, ஆமா. ஆமாமா. உண்மதான், உண்மதான். இப்போ உங்க உடம்பெல்லாம் பாருங்க, கொழுப்பு சத்து ஏதாவது இருக்கா பாருங்க. கொழுப்பு இருந்தா தான் பிரச்சனையே இல்லையா? நோய் நொடி வரும். கெட்ட கொழுப்பு இருந்தா. பாருங்க, நல்லா உடம்பு நல்லா ஸ்ட்ராங்கா வெயில்ல பட்டு பட்டு வேலை செஞ்சு செஞ்சு உறுதியா இருக்கு பாருங்க. உங்களுக்கெல்லாம் 120 வயசு வரைக்கும் வாழலாம் நீங்கலாம்.
ஏம்மா வேண்டாம்மா,
உண்ம அது. 120 வயசு வரைக்கும் நோய் நொடி இல்லாம, இந்த ஒரு வேளை 2 வேளை சாப்பிட்டீங்கன்னா, வசிச்சு சாப்பிடணும்.
எனக்கு அவ்வளோ பெரிய வேண்டாம்.
சூரியன்ட்ட முகத்த உடம்பெல்லாம் காமிக்கணும். நல்ல தண்ணி, நல்ல காத்து இருந்தா நிம்மதியா வாழலாம். Very good, very good.
யாரும் செய்ய மாட்டாங்க.
ஆ.
எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, இருங்க இருங்க, எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க, செல்வி நீ ஒரு வாரம் சாப்பிட்றீங்களடி, இப்படி வேலை செய்யறடிம்பாங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா. முதல்ல இத முடிச்சுக்கலாம். ஆ, சொல்லுங்க. ஆ, ஆ. ஆ. அதுதான் ஆச்சரியம்.
அது என்ன என்னோட பொறுப்பு, என் உடம்புக்கு அவ்வளோ இருக்கும்.
அப்ப மனசு முக்கியம். மனசு தான் மெயின் இல்ல? நம்மளால முடியும்னு நெனச்சு பண்ண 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 தானா உங்களுக்கு சக்தி கிடைக்குது. எங்கிருந்தோ பிரபஞ்சத்திலேருந்து கிடைக்குது உங்களுக்கு இல்ல?
சளி கிளி பிடிச்சிட்டுன்னு வச்சிங்களேன், என்ன செய்வேன், ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ஆ.
நொச்சி சாறு இருக்குல்ல, நொச்சி சாறு, அந்த சாறு நல்லா புழிஞ்சிக்குவேன்.
என்ன பண்ண? எது? நொச்சி. ஆ, ஆ, ஆ. ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான், ஒரு கிளாஸு தான் எடுத்துக்கணும், ஒரு டபோன்னு எடுத்து ரெண்டு மூக்குலையும் இட்டுட்டு கலக்கன்னு ஆகிடும்.
சரி. ஆ. ஆஹா.
வேலை பார்ப்பேன், மூக்கில் இழுத்துக்குவேன்.
மூக்குலயா?
நான் உள்ளுக்கும் குடிப்பேன்.
சாப்பிடுவீங்களா? குடிப்பீங்களா? உள்ளுக்கும் குடிச்சிட்டு மூக்கு.
ஆரசுபதி இருக்கு பாருங்க, அது வெந்நீரில் போட்டு அதையும் குடிப்பேன்.
ஆ. என்னது இது?
ஆரசுபதி ஆ
ஆர்எஸ்பதி. ஆ, இந்த யூக்கலிப்டஸா? யூக்கலிப்டஸ் மருந்தா? ஆ, ஆ, ஆ.
ஆ அது சாப்பிட்டேன்னா கொஞ்சம் கலகலன்னு இருக்கும் உடம்பு.
சரி, சரி. ஆ, ஆ, ஆ. சரி, ஜுரம் வந்துதுன்னா, காய்ச்சல் வந்துதுன்னா?
எழுந்திரிச்சிருக்கும். நான் அதுதான் எதிரியே பார்க்க மாட்டேன்.
இல்ல வேற பசங்களுக்கு வந்துன்னா என்ன பண்ணுவீங்க? காய்ச்சல் வந்து?
பசங்களுக்கு வந்தாக்கா வப்பாளி இலை, வப்பாளி வப்பாளி.
என்னது? வப்பாளியா?
ஆ ஆ அந்த எங்கள் வீட்டில் காய்ச்சிட்டு பாருங்க, பின்னாடி இருக்குது, அப்படியே சொரக்கா மாதிரிக்கே இருக்குங்க பாருங்க.
வெப்பாலை. வெப்பாலை. ஆ. ஆ, ஆ, ஆ.
அதை ஒன்று பறிச்சு தரேன், கூட்டு சாப்பிடுங்க.
அப்படியா? வெப்பாலையா?
ஆ அது சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ, ஆ. நல்லாருக்கும். சரி, சரி.
அந்த இலை, கொழுந்து இலை, தூது இலை, வெத்தலை, பூண்டு ஒரு பல், துளசி, துளசி, ஓமம் அவ்வளோயும் போட்டு எரிப்பேன்.
சரி. ஆ, ஆ, ஆ. தூதுவள, ஆ வெத்தல. பூண்டு கொஞ்சம். துளசி மெயினா துளசி. வெரி குட். ஓமம். இவ்வளோ சொல்றீங்களே! ஏகப்பட்ட மூலிகைகள். ஆ.
எரித்து நல்லா எரித்து மழைக்குற தண்ணி தெரியுங்களா?
ஆ.
செகப்பாக இருக்குமே தண்ணி, மழை பெஞ்ச தண்ணி, இந்த செடியிலலாம் தண்ணி பெஞ்சா செகப்பாக இருக்கும், அந்த கலருக்கு வரும்.
என்ன தண்ணி? மழ தண்ணி. ஆ, ஆ, ஆ. ஆமா. ஆமா.
அதுக்கு ஒரு பலடை, இதுக்கு ஒரு பலடை.
ஏய் அப்பா! ம், ம், ம்.
கிளம்புங்க, எல்லாம் கிளம்புங்க, ஏந்திரிங்க ஏந்திரிங்க ஏந்திரிங்க. எங்கள் வீட்டுக்காரங்களே பார்த்தா கூட ஏந்திரிங்க ஏந்திரிங்க, எல்லாம் ஏந்திரிங்க, படுக்காதீங்க, நோய் வந்து வீட்டுக்குள்ளே ஏந்திரிங்கன்னு அவங்கவுங்களுக்கும் வெந்நீரை போட்டு குளிப்பாட்டி கிளப்பி விட்டுருவேன்.
<laughs> ஆ. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? Very good, very good.
எனக்கு படுக்கவே கூடாதுங்க, சும்மா படுத்து கிடந்தா கூட எனக்கு நோய்.
ஆ, ஆ, ஆ. ஒரு ஒரு மூலிகை வைத்தியர் மாரி இருக்கீங்க நீங்க. ஆ?
எனக்கு படுக்கவே கூடாது.
படுக்கக்கூடாது. ஆ.
படுத்தேன்னு வச்சுக்கோங்க, ஏன் அப்படி படுத்து கிடக்குறீங்க, ஐயோ வீட்டுக்குள்ளே படுக்க ஏந்திரிங்க, அப்படி இப்படி போயிட்டு வாங்க, அப்படி இப்படி போயிட்டு வாங்க.
ம். ஆ. அ, அ. அ, அ, அ.
எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க, இவகிட்ட படுக்கவே முடியாது, இவகிட்ட படுக்கவே முடியாது,
ம். <laughs> படுக்கவே முடியாது.
படுக்கவே முடியாது.
பொதுவா ஆம்பளைங்க தான் இருப்பாங்க. வயசான ஆம்பளைங்க தான் இப்படி சுத்து "ஏய் எந்திரிங்க எந்திரிங்க எல்லாம் போங்க, வேலைக்கு போங்க, அங்க போங்கம்பாங்க. நீங்க மாறி நீங்க வந்து எல்லாரையும் சுறுசுறுப்பாக்குறீங்க பாருங்க.
எங்கள் பசங்க சொல்லுவாரு, உம்மகிட்ட படுக்காதீங்கடா, ஏந்திரிங்கடா, உம்மா அடிச்சு கிளப்பி விடுறா, ஏந்திரிங்கடா, ஓடுங்கடா, அங்கே ஓடுங்கடா, அங்கே ஓடுங்கடா.
அ. <laughs> அ, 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 அ.
படுக்க தவிர அது காலம் நொடிஞ்சு போன மிக்க ஆயிடுது நம்மளுக்கு.
ம். ஆமா, ஆமா. ம். உண்மதான்.
இந்த காலை நல்லா வீசி, கைகாலெல்லாம் வீசி நடங்க.
ம், ம்.
நம்மளுக்கு ஒரு சாப்பிட்டாதான் தெம்பு வரும்னு நினைக்கக்கூடாது, நடக்கிறதுல தான் தெம்பு நம்மளுக்கு.
ஆமா. ஆ, இதுதான் விஷயமே. சாப்பாட்டுல கிடையாது விஷயம்.
எங்க
சாப்பாடு ஒரு 50%ன்னா, மத்த பழக்கவழக்கங்கள், ஏந்திரிக்கிறது, சுறுசுறுப்பா இருக்கிறது, சூரியன்ல உடம்ப காமிக்கிறது, நேரத்தோட எந்திரிக்கிறது, கண்டதையும் சாப்பிடாம இருக்கிறது, ஒரு வேள சாப்பிடுறது, எவ்வளோ விஷயம் சொல்றீங்க பாருங்க நீங்க. ஏ அப்பா!
கல்யாண வீட்டுக்குலாம் போகிறாங்களேம்மா, எல்லாரும் பிரியாணி சாப்பிடுவாங்க.
ம். ம்.
அழகாக பணத்தை போடுவோம், அப்படின்னு நல்ல புள்ள மாதிரிக்கு நழுவி போயிடும்.
ம். ம், ம். <chuckles> அ.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியாம்மா? நான் சாப்பிட்டேன்.
ஆ. பாருங்க.
அப்படியே வந்துடுவேன். பிரியாணினா தொட்டு கூட பார்க்க மாட்டோம், கோழிகள்னா தொட்டு கூட பார்க்க மாட்டோம்.
ம். பார்த்தீங்களா?
ஆட்டுக்கறி வாங்கிட்டு வருவாங்க எங்கள் வீட்டுக்காரங்க, எங்கள் பசங்க.
ஆ, ஆ.
அதுக்கு என்ன செய்வான் தெரியுமா?
ம்.
கறி வாங்கிட்டு வந்தால் நான் என்ன செய்வேன் தெரியுமா?
ம்.
அப்படியே கொஞ்சமாக பட்டதும் படாதுமா வந்துடுவேன். அதே கொழுப்பு சத்து.
ஆ. ஆமா. கரெக்ட்டா சொல்றீங்க. கொழுப்பு சத்து அதிகம் அதுல.
எனக்கு பயம் வந்துடும். ஐயோ, இவன் வாங்கி கொடுத்துட்டு போயிடுவான், நம்மளை யார் பாப்பா, இவர் இப்படி சாப்பிட்றாரு, இவர் மாற்ற திங்கிற இவர் சாப்பிட்றாருன்னு எனக்கு பயம் வந்துடும்.
ம். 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 ம்ஹ்ம்.
நீ சாப்பிடாத, ரொம்ப பயமாக இருக்குங்க, சாப்பிடாதங்க.
ம்ஹ்ம். ம், ம்.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் செய்யாத, ஆண்டவர் பார்த்துக்குவாங்க.
<chuckles> பார்த்தீங்களா?
மயக்கம் வருதுன்னு பாரு, 3 நாள் கழிச்சு மயக்கம் வரும். நான் சொன்னேன்னு கேட்டியா அப்படின்னு சத்தம் போட்டு அப்புறம் கஷாயம் வச்சு கொடுப்பான்.
ம். ம். ம், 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 ம்.
அப்படிலாம் செஞ்சுக்கணுமா. நம்ம உடம்பு நம்ம தான் காமெடி பண்ணிக்கணும்.
ஆ, அத சொல்லுங்க.
யாரும் வந்து அதை செய்யலை இதை செய்யலை, இவங்க பார்க்கல அவங்க பார்க்கல நம்ம குறைய சொல்லக்கூடாது.
ஏன்னா அந்த காலத்து மக்கள் அப்படி தானே வாழ்ந்தாங்க. இல்லையா? எந்த ஆஸ்பத்திரி இருந்தது? எந்த இது இருந்தது சொல்லு டாக்டர் இருந்தாங்க?
அப்போல்லாம் வயலை வந்து இந்த மருந்து அந்த மருந்துலாம் அடிச்சாங்களா? அப்போல்லாம் சாணி இருக்கு,
ஆ, இயற்கை உரம் தான் சாணி தான். நம்பி சாப்பிடலாம்.
நம்பி சாப்பிடலாம்.
ஆ.
சாப்பாடும் அம்மா அருமை வரும்.
நல்லா வாசமா இருக்கும். சீக்கிரம் வீணா போகாது.
ஆமாம்.
பழைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, முத்து முத்தா இருக்கும் அப்படியே சாப்பிடுறப்ப. தயிர ஊத்தி, எரும தயிர ஊத்தி சாப்பிட்டோம்னா, நேத்து வச்ச வெங்காய குழம்புலாம் ஊத்தி சாப்பிட்டோம்னா, அவ்ளோ அருமையா இருக்கும். இப்ப எங்க வாசம் அடிக்குது சொல்லுங்க சாப்பாடு?
ம்.
பிசு பிசுன்னு இருக்கு.
சோறெல்லாம் கிண்டல் சேர்க்குறாங்க.
அதான் கெமிக்கல சேர்த்து.
அரிசி அரிசி களைஞ்சாவே கையெல்லாம் பிசு பிசுன்னு விட்டுது.
பார்த்தீங்களா? அந்த புல்ல சாப்பிட்ட மாடு என்னாகும்? அதுவும் சாணி தொர தொரன்னு தான் போடும்.
ம் ஆமாம்.
சாணிய என்ன வாசமா இருக்கும் தெரியுங்களா ஒரு காலத்துலல்ல? நல்ல வாசமா மணமா நல்லாருக்கும்.
அப்படிலாம் இருந்து வளர்ந்தோம். இப்போ என்ன இதை தொட்டா மிஷினு, அதை தொட்டா மிஷினு, இதை கையை வச்சா மிஷினு, எல்லாம் கை வேலையே கிடையாது.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். <laughs> ஆமா.
எம்மா துணியாக இருந்தாலும் எங்கள் பாப்பா இருக்கிற இந்த குழந்தை ரெண்டு குழந்தைக்குமே நான் கையாலே தான் துவைப்பேன்.
ம். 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 பார்த்தீங்களா? ம்.
இங்கே அங்கே சொல்லுவாங்க, நேசம் இது யார் நேசம் துவைச்சது இந்த துணி, ரொம்ப வெறுமையாக இருக்குது அப்படிம்பாங்க.
ம். ம். ம்.
எங்கள் அம்மா துவைச்சாங்கடா, எங்கள் அம்மா துவைப்பாங்கடா, சூப்பராக துவைச்சிக்கிறாங்க, தும்ப இருக்க நேரத்துக்கு நல்ல வெள்ளையாக இருக்குன்னு நல்ல கலராக இருக்குடா அப்படிம்பாங்க.
பாத்துங்க. ம். பாருங்க. அதுதான். தும்பப்பூ விலைக்கு. ஆ. அதுதான்.
இப்பயும் எங்கள் மருமகன் கூட சொல்லுவாங்க, எங்கள் அத்தை மாதிரிக்கெல்லாம் நீ எல்லாம் துணியே துவைக்க முடியாதும்மா.
ம். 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 நல்லா அடிச்சு துவைச்சு கழுவி பளீர்ன்னு தும்பப்பூ வெள்ளையில கொண்டு வந்துருவீங்க. அது ஒரு மனசு ஈடுபாடு வரணும். பாசம் இருக்கணும், ஈடுபாடு இருக்கணும். நம்ம செய்ற வேலைய ஒழுங்கா செய்யணும்னு ஒரு எண்ணம் இருக்கணும்.
எந்த துணியை எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்படி போட்டு இப்படி அலசி காய வைக்கிறாங்களா, அதுதான் படமாக இருக்கும்.
ம். ம். அஹ.
எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ம். <laughs>
எங்கள் அத்தை பொண்ணு வந்திருக்க ஒரு பாப்பா சோப்பு கொடுப்பான், தலைக்கு சருப்பு சாம்பு கொடுப்பான்.
ம். ஆமா, ஆமா. ம். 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 Very good, very good. ஆ.
அப்படியே போட்டு அப்படியே ஒரு நாள் விட்டேஞ்சிட்டு அந்த பாடு, ஓய் உனக்கு பாடே கிடையாது போ அப்படின்னு.
அதான், அதான். ஆ. <laughs> சரி, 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 சரி. வேற என்ன நல்ல பழக்கம் இருக்கு உங்ககிட்ட?
நான் யாருக்கிட்டையும் எந்த பழக்கமும் வச்சுக்க மாட்டேன்.
நல்ல பழக்கம். உங்கள்ட்ட உள்ள நல்ல பழக்கம் எது?
என்கிட்ட ஒரு பழக்கமும் இல்லையே, நான் நல்ல பழக்கம் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன ஏகப்பட்ட நல்ல பழக்கம் சொல்றீங்களே! காலைல சீக்கிரம் எழுந்திரிக்கிறீங்க, எல்லா வேலையும் பண்றீங்க, துணி அருமையா துவைக்கிறீங்க.
ஆமாம், அறப்ப அடப்பங்க பிள்ளை கட்டு கூட தூக்கணும் எல்லாம்.
ஆ இவ்ளோ வேலை செய்றீங்க. நோய் நொடி வந்தா அந்த மூலிகைகள ஏகப்பட்ட மூலிகை சொல்றீங்க.
நீங்கள் வந்து ஆ ஆ ஆ அதெல்லாம் குளிப்பேன், அதெல்லாம் போட்டு குளிப்பேன்.
சோப்புலாம் பயன்படுத்துவீங்களா? சோப்பு கீப்புலாம் எப்பயாவது சோப்பு உடம்புக்கு துவைக்க தேய்க்கிறது. ம். சரி, சரி.
நான் வந்து அந்த எதுவுமே கிடையாது என்கிட்ட அந்த பழக்கமும்.
டைலாம் அடிக்க மாட்டீங்க? ஆ. எதுவுமே கிடையாது. ஆ, ஆ.
எல்லாம் செஞ்சுக்குவாங்க எல்லாருமே.
சரி. ஆ. செருப்பு போட்டு போவீங்களா எங்கேயாவது?
நானும் இது ஆ எங்கள் வீட்டுக்காரங்க நானும் எதுவுமே தொடவே மாட்டோம் நாங்கள் அப்படின்ட்டு.
செருப்பு உண்டு. ஆ. ம். ம். சரி, சரி. இப்ப என்னென்ன தோட்டத்தில என்னென்ன போட்டிருக்கீங்க காய்கறிகள்?
கத்திரி, மிளகாக்கன்று வச்சுருக்கிறாங்க, சோளம், ஆ சாணி தான்.
ம். ம். Very good, very good. கெமிக்கல்லாம் போட்றாதீங்க. சாணி போடுங்க. நல்ல நல்ல வீட்ல அந்த கழனி தண்ணிலாம் இருக்குல்ல, அது இது போட்டீங்கன்னா நல்லா வரும்.
ஆ
மண்ணுக்கு வரும்.
சோளம் போட்டுக்கிறாங்க, பரங்கி வர, பூசணி வர, பா வர, வெண்டி வர.
Very good, very good, very good. Very good. எல்லாம் சுத்தீரம் வீட்டுக்கு சுத்தி நம்மளுக்கு தேவையானது நம்ம வீட்லயே இருக்கணும்.
காடு விட்டு விடுங்க. நீங்கள் வந்து நீங்கள் வர முறை நாளே பாம்பு வீட்டுக்குள்ளே அடிச்சு.
ம். ம். பார்த்தீங்களா? அது என்ன பண்றது? அது செடி கொடிகள் அந்த புதர் மாரி பின்னாடி பாருங்க எவ்வளோ புதரா இருக்குன்னு. அதெல்லாம்
ஒரு நாள் வெளியே போயிட்டு எங்கள் அண்ணி உட்காந்துக்கிறாங்க, இந்த வந்துட்டு அந்த பாப்பா உட்காந்துருக்கு, எங்கள் பொண்ணு இருக்கு, எல்லாரும் இருக்கிறாங்க. பாப்பா
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. இத முடிச்சிடலாம் நம்ம. நன்றி, நன்றி. வணக்கம் சொல்லிடுங்க. வணக்கம். நன்றி. சூப்பர், சூப்பர். அருமையான ஒரு காணொளி. நன்றி மக்களே நன்றி. இப்ப சொல்லுங்க.
அப்படின்ட்டு ஐயோ.
<coughs>